Audio Jungle.
முப்படை பயிற்சி மையத்தின் சார்பாக வரவிருக்கும் காவலர் தேர்வுகளான சார்பாய்வாளர் மற்றும் இரண்டாம் நிலை காவலர் தேர்வு அட்மிஷன் தொடங்கி நடைபெற்று வருகிறது. ஸோ இவர்களுக்கான பாடக்குறிப்புகளும் வந்து வழங்கப்பட்டு தான் வருகிறது. புக்ஸ் அண்ட் then கிளாஸஸ்க்கான அட்மிஷன்ஸ் பற்றின டீட்டெயில்ஸ் உங்களுக்கு வேணும்னா கீழே டிஸ்பிளே ஆகிற கான்டாக்ட் நம்பரை கான்டாக்ட் பண்ணி இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சுக்கோங்க. Thank you.
Hi guys, welcome to Muppadai Training Academy. So Muppadai Training அகாடமியில் வரக்கூடிய சார்பு ஆய்வாளர் தேர்வு மற்றும் இரண்டாம் நிலை காவலர் தேர்வுக்கு எப்போ வகுப்புகள் தொடங்க போகுதுன்றது நாங்கள் அனௌன்ஸ் பண்ணிட்டோம். ஸோ வகுப்புகளுக்கான அட்மிஷன் தொடங்கி நடைபெற்று கொண்டு வருகிறது. ஸோ மெட்டீரியல்ஸ் பாட புத்தகமும் நேரடி வகுப்புகளில் சேரவங்களுக்கு இலவசமாக வழங்கப்படும். அந்த அனௌன்ஸ்மெண்ட்டையும் சொல்லிட்டோம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம் அது நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோவில் நம்ம வந்து step by step procedure to apply your S I examination. நீ எஸ்ஐ எக்ஸாமுக்கு அப்ளை பண்றதுக்கான ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ரொசீஜர் விளக்கமா சொல்றேன், கவனிச்சுக்கோங்க. ஒரு பேப்பர் எடுத்து எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இது உன்னுடைய லைஃப். நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், இது உன்னுடைய லைஃப். நீ ப்ரௌசிங் சென்டர்லனா அப்ளை பண்ணி, இல்ல ஓனானா அப்ளை பண்ணு. ஓனா அப்ளை பண்ணா அது நம்மளுடைய ரிஸ்க், எதனா தப்பு கூட பண்ணலாம். ஆனா ப்ரௌசிங் சென்டர்ல அப்ளை பண்ணும் போது தயவு செஞ்சு அவர்களுக்கு அது நீ கடந்து பத்தோட பதினோராவதா ஒரு ஆள் கடந்து போயிடுவாங்க உன்னுடைய இதை. ஓகேவா? ஸோ இவர் வந்தாரு, காசு கொடுத்தாரு, ஒரு ஐநூறு ரூபாய், சாரி ஐநூறு ரூபாய் நூற்றம்பது ரூபாய் அப்ளிகேஷன் காசு கொடுத்தாரு, முடிஞ்சிருச்சு, அப்ளை பண்ணிட்டேன், என் லைஃப் முடிஞ்சிருச்சு. அவருக்கு அது கல்லா கட்டுற ஒரு விஷயம் தான். ஆனா உனக்கு அது என்னன்னு பாத்தீங்கன்னா உன் லைஃப். ஒரு சின்ன தவறும் உன் வாழ்க்கையில தான் விளையாடும். அதனால இந்த விஷயத்தை நல்லா ஸ்டெப் பை ஸ்டெப்பா கவனிச்சு ஒரு பேப்பர்ல நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நோட் பண்ணி வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா போயிட்டு என்ன பண்ணுங்கன்னு பாத்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்க. ஸோ முதல்ல உங்களுக்கான ஒரு டவுட் கிளாரிஃபிகேஷன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிசி எக்ஸாம் ஆல்ரெடி அப்ளை பண்ணிருந்தீங்கல்ல, அவர்கள் அதே யூசர் ஐடியை வச்சு நீங்க அப்ளை பண்ண முடியுமானா கண்டிப்பா முடியாது. ஸோ இந்த தகவல்களை நிறைய பேருக்கு நான் சொல்லிடுறேன் ஃபர்ஸ்டே. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பா சொல்லிட்டு இருக்கேன், கவனிச்சுக்கோங்க. போன வருடம் பிசி தேர்வுகளுக்கு நான் அப்ளை பண்ணிருக்கேன், அந்த யூசர் ஐடி வச்சு எஸ்ஐ தேர்வுக்கு அப்ளை பண்ண முடியுமா? அப்ளை பண்ண முடியாது. எஸ்ஐ தேர்வுக்கு நீ புதுசா தான் யூசர் ஐடியை கிரியேட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் புரிஞ்சுதா? புதுசா தான் யூசர் ஐடியை கிரியேட் பண்ணணும். எஸ்ஐ தேர்வுக்கு புதிய யூசர் ஐடி கிரியேட் பண்ணுங்க. பிசி தேர்வுடைய யூசர் ஐடி செல்லாது, அது பிசி தேர்வுக்கானது தான். திருப்பி பிசி நோட்டிபிகேஷன் வந்துச்சுன்னா அந்த யூசர் ஐடி வச்சு நீ அப்ளை பண்ணிடலாம். எஸ்ஐ தேர்வுக்கு நீ புதுசா தான் கிரியேட் பண்ணணும். அந்த புதுசா கிரியேட் பண்ணும்பொழுது முதல் முதல்ல T N U S R B போர்டோட website இருக்கும்ல, ஸோ அந்த யூசர் ஐடியில போயிட்டு கிரியேட் நியூ யூசர், நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கிரியேட் நியூ யூசர்னு ஒன்று கொடுங்க. ஓகேவா? ஸோ போயிட்டு என்ன கொடுக்கணும்னு பாத்தீங்கன்னா கிரியேட் நியூ யூசர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த கிரியேட் நியூ யூசர் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா, கிரியேட் நியூ யூசர் என்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணீங்கன்னா உனக்கு இந்த மாதிரி ஒரு இது ஓபன் ஆகும். ஓகேவா? இந்த மாதிரி ஒரு டயலாக் பாக்ஸ் ஓபன் ஆகும். இதுல வந்து உன்னுடைய மெயில் ஐடி கேட்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, உன்னுடைய மெயில் ஐடி, அடுத்தது உன்னுடைய ஃபோன் நம்பர். ஸோ ரெண்டு விஷயம் கேட்கும், மெயில் ஐடி, ஃபோன் நம்பர், ரெண்டுத்தையுமே கொடுங்க. மெயில் ஐடியை கொடுத்துட்டு சென்ட் ஓடிபின்னு இருக்கும், அது கொடுக்கணும். ஃபோன் நம்பரை கொடுத்துட்டு சென்ட் ஓடிபின்னு இருக்கும். ஸோ உனக்கு ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும், ஒன் டைம் பாஸ்வேர்டு. உன் ஃபோன் நம்பருக்கும் உன் மெயில் ஐடிக்கும் ஒரு ஓடிபி ரிசீவ் ஆகும். அந்த ஓடிபியை நீ என்ட்ரு பண்ணணும். ஸோ இமேஜினுடைய நெக்ஸ்ட்ல காமிக்கிறேன். ஓகேவா? பாருங்க, இமேஜினுடைய நெக்ஸ்ட்ல உனக்கு வரக்கூடிய ஓடிபியை நீ என்ட்ரு பண்ணணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, ஓடிபி என்ட்ரு பண்ணா மட்டும்தான் ஓடிபி என்டர் பண்ண உடனே இங்க பாருங்க, ஓடிபி வெரிஃபிகேஷன் டன் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்னு வரும். ஓகேவா? உன் மெயில் ஐடிக்கு கொடுத்த ஓடிபியும் சரி, உன்னுடைய ஃபோன் நம்பருக்கு கொடுத்த ஓடிபியும் சரி, ரெண்டுமே என்ன ஆகும்? வெரிஃபிகேஷன் சக்சஸ்ஃபுல்லி. அது சக்சஸ்ஃபுல்லா வெரிஃபை ஆன உடனே உன்னுடைய பெயர் கேட்கும். ஃபர்ஸ்ட் உன்னுடைய பெயர், ஏன்னா இப்பதான் நீ ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் இதுல பண்ண போற எஸ்ஐக்கு. ஸோ உன்னுடைய பெயர் கேட்கும், உன் பேர் என்னவோ அதை இங்க கொடுங்க. ஓகேவா? இது ஆல்ரெடி நான் அப்ளை பண்ணிட்டேன். ஸோ நானும் உனக்கு ஒரு காம்படிட்டர் தான், தெரிஞ்சுக்கோங்க. நான் அப்ளை பண்ணதை வச்சு தான் உனக்கு என்ன பண்ணிருக்கேன், போயிட்டு இருக்கேன். ஓகேவா? சொல்லி போயிட்டு இருக்கேன். ஸோ நேம் கேட்கும், நேமுடைய இனிஷியல் இந்த இடத்துல கொடுக்கணும். ஸோ உன் பேர் அப்ளை பண்ணிட்டு உன் இனிஷியலை பக்கத்துல கொடுங்க. அடுத்தது உனக்கான பாஸ்வேர்டை நீ உருவாக்கணும். உனக்கான பாஸ்வேர்டை நீ உருவாக்கணும். எப்படி உருவாக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த விதமான சிம்பிள்ஸ் குறியீடுகள் போடக்கூடாது. பாஸ்வேர்ட்ல எதெல்லாம் இருக்கலாம்னா ஏல இருந்து ஜட்டு வரையும் எது வேணா இருக்கலாம், ஜீரோல இருந்து ஒன்பது வரையும் எந்த எண் வேணா இருக்கலாம். ஏழுல இருந்து ஜட்டு வரையும் ஜீரோல இருந்து ஒன்பது வரையும் எந்த நம்பரும் எந்த லெட்டர்ஸ் வேணா இருக்கலாம். பாஸ்வேர்டு வந்து ஒரு ஆறு லெட்டர் இல்ல ஏழு லெட்டர் வர மாதிரி என்ன பண்ணணும், நீ உருவாக்கணும். சாரி, பாஸ்வேர்டு வந்து எட்டுல இருந்து பன்னெண்டு லெட்டர் வரணும். ஓகேவா? எட்டுல இருந்து பன்னெண்டு லெட்டர். அப்போ உன் பாஸ்வேர்டை உருவாக்குறேன்னா நீ ஏன் ஒரு பாஸ்வேர்ட் சிவன் சிவன் அப்படின்னா அஞ்சு லெட்டர் தான் வருது. So Sivan zero three one அப்படின்னு போட்டோம்னா எட்டு லெட்டர். அப்ப சிவன் ஜீரோ த்ரீ ஒன்னு போட்டோம்னா அது உனக்கு ஒரு பாஸ்வேர்டு. அதுல கண்டிப்பா ஒரு கேபிட்டல் லெட்டர் யூஸ் பண்ணணும். எஸ்ன்றதை கேப்ஸ்ல போட்டு மிச்சதெல்லாம் ஸ்மால்ல போட்டுக்கலாம். ஓகேவா? ஸோ ஸ்பெஷல் கேரக்டர்ஸ் ஆன நம் சிம்பிள்ஸை யூஸ் பண்ண முடியாது. ஸோ நீ யூஸ் பண்ண வேண்டியது ஏ டு ஜெட் வரை இருக்கக்கூடிய லெட்டர், ஜீரோல இருந்து ஒன்பது வரை இருக்கக்கூடிய நம்பர்ஸ். ஓகே, ஸோ இந்த மாதிரிலாம் முடிச்சிட்ட உடனே உனக்கு ஒரு கேப்டச்சா கோட் இருக்கும். இந்த கேப்டச்சா கோடை இங்க என்டர் பண்ணுங்க. என்ன காமிக்குதோ அதை அப்படியே என்டர் பண்ணிட்டு சப்மிட் அப்படின்னு இங்க ஒரு ஆப்ஷன் இருக்கு பாருங்க, சப்மிட். அந்த சப்மிட்டை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா நீங்க அடுத்த பேஜுக்கு போவீங்க. ஓகேவா? சப்மிட்டை கிளிக் பண்ணீங்கன்னா எங்க போவீங்க? அடுத்த பே அடுத்த இமேஜ் இந்த மாதிரி ஒன்று வரும். என்னன்னு பாத்தீங்கன்னா உனக்கான உனக்கான ஒரு யூசர் ஐடி கிரியேட் ஆயிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அது நீங்க சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான யூசர் ஐடி கிரியேட் ஆயிடும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மெசேஜ் வரும் உங்களுக்கு, ஒரு யூஎஸ்ஆர்பி ஐடி வந்து இதுதான் உனக்கான பாஸ்வேர்டை நீ உருவாக்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நீ ஒன்று சொல்லிச்சுல்ல, அது முடிச்ச உடனே உனக்கு ஒரு யூசர் யூஎஸ்ஆர்பி ஐடி கிரியேட் ஆயிடும். ஸோ யூஎஸ்ஆர்பி ஐடி கிரியேட் ஆன உடனே என்ன ஆகும்னு பாத்தீங்கன்னா கிளிக் here to login அப்படின்னு உனக்கு ஒரு ஆப்ஷன் வரும். மறுபடியும் நீ லாகின் ஆகணும். உன்னுடைய யூசர் திருப்பியும் போய் ஒரிஜினலா போயிட்டு ஹோம் பேஜ்ல இருக்கக்கூடிய யூஎஸ்ஆர்பி ஐடியே போட்டு பாஸ்வேர்டு போட்டு லாகின் ஆனா இந்த பேஜ் உனக்கு ஓப்பன் ஆகும். புரியுதா சொல்றது? சோ இதுக்கு முன்னாடி நீ பண்ண வேலை என்ன? உன்னுடைய யூஎஸ்ஆர்பி ஐடியை கிரியேட் பண்றதுக்கு. அது கிரியேட் ஆனோடனே பாஸ்வேர்ட் போட்டு ஓப்பன் பண்ணிட்டு இந்த இமேஜ் உனக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இந்த இமேஜ் என்னன்னு பாத்தீங்கன்னா உனக்கு அப்ளை பண்றதுக்கு முன்னாடி ஒரு ஃபார்ம் மாதிரி காமிப்பாங்க. இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாம் படிச்சுக்குப்பா, நீ புதுசா வந்திருக்கல இதெல்லாம் படிச்சுக்குப்பான்னு காமிப்பாங்க. எல்லாம் படிச்சாலும் ஒண்ணுதான். ஃபைனலா வந்து இந்த இடத்துல ஒரு டிக்ளரேஷன் ஒரு இடம் இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, டிக்ளரேஷன். ஸோ இந்த டிக்ளரேஷன்ற இடத்துல இங்க ஒரு டிக் பாக்ஸ் இருக்கும், ஒரு செக் பாக்ஸ். அந்த இடத்துல டிக் கொடுத்துக்கோங்க. கிளிக் பண்ணீங்கன்னா டிக் ஆயிடும். ஸோ டிக்ளரேஷன் ஃபைனலா இருக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, டிக்ளரேஷன்.
அப்படின்னு இருக்கும். அந்த டிக்ளரேஷன் கீழே வந்து ஒரு காலி பாக்ஸ் இருக்கும். அந்த காலி பாக்ஸை போய் கிளிக் பண்ணீங்கன்னா டிக் மார்க் விழும். விழுந்த உடனே கண்டினியூ, இங்க பாருங்க கண்டினியூன்னு இருக்கு. இந்த கண்டினியூன்றதை பிரஸ் பண்ணணும். அப்பதான் நீ அடுத்த ஸ்டெப்புக்கு போவ. கண்டினியூ, ஓகேவா? பிரஸ் பண்ணிடுங்க. ஸோ இப்போ அடுத்த ஸ்டெப்புக்கு போவீங்க. அடுத்த ஸ்டெப் இந்த இடத்துல ஓப்பன் ஆகும் உன்னுடைய டேஷ்போர்ட். ஸோ என்னென்னலாம் இருக்குன்றதை இனிமே தான் நீ தெளிவாக பார்க்கணும் அப்ளை பண்றதுக்கு. ஸோ உன்னுடைய பர்சனல் டீடைல்ஸ், உன்னுடைய அகாடமிக் டீடைல்ஸ், உன்னுடைய work experience, additional details, photo upload பண்ண போற, சிக்னேச்சர் அப்லோட் பண்ண போற, கோட்டா எதனா வச்சிருந்தா அந்த கோட்டாக்கு அப்லோட் பண்ண போற, டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண போற, ப்ரிவியூ பார்க்க போற. ஃபர்ஸ்ட் உன்னுடைய பெயர் நீ ஆல்ரெடி என்டர் பண்ணிருப்ப, என்ன உன் பேரோ அதுக்கான இனிஷியலும் அது டிஃபால்ட்டா இருக்கும். ஓகேவா? அதெல்லாம் பயப்படாதீங்க. அதுக்கு அடுத்தது இந்த ஆப்ஷன் கெசட் லிஸ்ட்னு இருக்கும். அது என்ன சார் கெசட் லிஸ்ட்னா, உன் பேரை நீ டென்த்துக்கு அப்புறமா எப்பனா மாத்திருக்கியா, மாத்திருந்தா அதை நீ எதனா சொல்லிருக்கியா அப்படின்னு கேட்கும். ஸோ இதை கிளிக் பண்ணீங்கன்னா எஸ் நோ அப்படின்னு இருக்கும். பெரும்பாலும் யாரும் பேரை மாத்திருக்க போறதில்லை. அப்ப என்னன்னு கொடுக்க போறீங்க? நோன்னு கொடுத்துருங்க. பேரை மாத்தி இருந்தனா எஸ் கொடு, பேரை மாத்தலன்னா நோ கொடுத்துக்கோ. முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் உன்னுடைய ஃபோன் நம்பர் ஆல்ரெடி நீ அங்கேயே கொடுத்தல, ஓடிஆர் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன், அது அங்கேயே வந்துட்டு இருக்கும். ஸோ உன்னுடைய டேட் ஆஃப் பர்த், இந்த பக்கம் கேலண்டர் இருக்கு, இப்ப கேலண்டர் சிம்பிள் இருக்கும். அந்த கேலண்டர் சிம்பிள்ல போய் நீ எந்த மந்த் பிறந்த, எந்த இயர் பிறந்த, என்ன டேட்ல பிறந்த எல்லாம் குறிச்சனா இந்த இடத்துல டேட் ஆஃப் பர்த் என்டர் ஆயிடும். ஸோ கேலண்டர்ல போய் மந்த் இயர் டேட் கொடுத்தனா மந்த் ஆஃப் இயர் நீ எப்ப பிறந்தன்றது வந்துடும். நெக்ஸ்ட் உன்னுடைய பாலினம், ஜெண்டர் என்ன, மேலா ஃபீமேலா மூன்றாம் பாலினத்தவர் டிரான்ஸ்ஜெண்டரா எதுன்றதை என்டர் பண்ணிடுங்க உங்க ஜெண்டரை. அடுத்தது மேரிட்டல் ஸ்டேட்டஸ், திருமண நிலை. திருமணம் ஆயிருந்தா மேரிடுன்னு போட போறீங்க, திருமணம் ஆலனா சிங்கிள் அப்படின்னு போட போறீங்க. நிறைய பேர் மொரட்ட சிங்கிளா தான் இருப்பீங்க. அடுத்தது ஐடென்டிபிகேஷன் மார்க், அங்க அடையாளங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்போம். உன்னுடைய அங்க அடையாளங்கள் என்னன்றதை கொடு. ஃபார் எக்ஸாம்பிள் மச்சம் இருக்கு சார் எனக்கு கையில, இப்ப பாருங்க என் வலது கையில மச்சம் இருக்கு இந்த இடத்துல மணிக்கட்டுல. சோ என்னன்னு போடுவேன், மச்சத்துக்கு வந்து இங்கிலீஷ்ல பேர் வந்து மோல். அது யோசிச்சு எல்லாம் எழுதுங்க. Mole, mole on right wrist, என்னுடைய வலது கையில மச்சம் இருக்கு, மோல் ஆன் ரைட் ரிஸ்ட். இல்ல சார் தழும்பு இருக்குன்னா ஸ்கேர் ஆன் ரைட் ரிஸ்ட், அந்த மாதிரி போட போறீங்க. ஸ்கேர் அப்படின்னு சொல்லிட்டு போட போறீங்க. ஓகேவா? சோ இதெல்லாம் வந்து நீங்க கொடுத்தீங்கனாலே வெப்சைட் காரனே பண்ணிடுவாங்க. சோ மச்சம்னா மோல் இருக்கு, எங்க இருக்குன்னா வலது கை ரைட் ரிஸ்ட், மணிக்கட்டுனா ரிஸ்ட், முட்டி அப்படின்னா நீ அப்படின்னு போடுங்க. இதெல்லாம் வந்து கொஞ்சம் பார்த்து போடுங்க, உடல் உறுப்புகள் ரொம்ப முக்கியம். அடுத்தது ஃபைனலா என்ன இருக்கும்னா செலக்ட் your nationality, Indian. நீ என்ன இதை சேர்ந்தவர், இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர், அதுதான் இங்க ஃபர்ஸ்டே கொடுத்துருங்க பாருங்க. செலக்ட் your நேஷனாலிட்டின்னு இருக்கு. ஸோ நேஷனாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா இந்தியன். ஓகேவா? ஸோ இந்திய வம்சாவளியை சேர்ந்தவர், இந்தியன் நீங்க. ஓகேவா? ஸோ அடுத்தது உன்னுடைய ஆதார் நம்பர் கேட்கும். உன்னுடைய ஆதார் நம்பரை கொடு. ஆதார் எண் மேண்டட்ரி. ஸோ ஆதார் நம்பரை கொடு. அடுத்தது உங்க அப்பா பேர் கேட்டிருப்பாங்க. ஸோ அடுத்தது உங்க அம்மா பேர் கேட்டிருப்பாங்க. அவர்களுக்கான இனிஷியல் தனித்தனியா கொடுத்துருப்பாங்க. அப்பாக்கான இனிஷியல் அப்பா பேர் கொடுத்து அப்பாக்கான இனிஷியல், அம்மா பேர் கொடுத்து அம்மாக்கான இனிஷியல். நெக்ஸ்ட் உன்னுடைய மெயில் ஐடி, ஓகேவா? ஸோ ஆல்ரெடி அங்கே கொடுத்துருப்ப, அது இங்க வந்திருக்கும். வந்துருச்சுன்னா விட்டுரு, வரலன்னா டைப் பண்ணு. ஆனா கண்டிப்பா வந்திருக்கும். ஏன்னா ஆல்ரெடி நீ மெயில் ஐடியும் ஒரு முறை கொடுத்து ஃபோன் நம்பரும் ஒரு முறை கொடுத்து தான் ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணிருப்ப. ஸோ இந்த இடத்துல வந்துருக்கும். அடுத்தது உன்னுடைய மதம், நீ எந்த மதத்தை சேர்ந்தவன்? ஹிந்துனா ஹிந்துன்னு போடு, இல்லைன்னா கிறிஸ்டியன்னா கிறிஸ்டியன் போடு, இல்ல முஸ்லீம்னா முஸ்லீம் போடு. ஓகேவா? நெக்ஸ்ட் இது எல்லாத்த விட அடுத்து முக்கியம் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த இடத்துல நான் சொல்ல போறதுதான். இந்த இடத்துல பாருங்க, do you possess community certificate from issued by Tamil Nadu? Tamil Nadu அரசால் வழங்கப்பட்ட ஜாதி சான்றிதழ் பெற்றுள்ளீர்களா அப்படின்னு கேட்கும். இங்க ஆல்ரெடி நோன்னு தான் இருக்கும். ஓகேவா? அந்த நோ யார் போடணும்னா இந்த ஜெனரல் வகுப்புல வராங்க பாரு, நாயுடுஸ், ரெட்டிஸ் அவங்களாம் வராங்க பாரு, அவங்களாம் தான் அந்த நோன்றதை போடணும். மத்தவங்க எல்லாருமே என்ன போடணும்? எஸ் தான் போடணும். ஏன்னா நீங்க வந்து கம்யூனிட்டி சர்டிபிகேட் கண்டிப்பா தமிழக அரசால் வழங்கப்பட்ட கம்யூனிட்டி சர்டிபிகேட் பெற்றிருப்பீர்கள். அப்ப இந்த இடத்துல எஸ் தான் நீ போட்டிருக்கணும். ஸோ நோன்னு இருக்கிறத மாத்தி எஸ்ன்றதை கிளிக் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ கம்யூனிட்டி சர்டிபிகேட்டை வாங்கினியானா எஸ் அப்படின்னு கொடு, அதை மாத்திக்கோ. ஓகேவா? அடுத்தது நீ எந்த பிரிவினரை சேர்ந்தவர்? நான் பிசி சார் அப்படின்னா பிசி. ஓகேவா? பிசி சார்னா பிசின்னு போடணும். அடுத்தது நீ பிசி நீங்க என்டர் பண்ண உடனே உன்னுடைய சப்காஸ்ட் ஒன்று ஓப்பன் ஆகும். நல்லா ஞாபகம் வச்சுங்க, உன்னுடைய சப்காஸ்ட் துணை பிரிவு. பிசில நீ எந்த வகுப்பு சேர்ந்தவர் அப்படின்னா அங்க வந்து நிறைய ஜாதிகள் பேர் கொடுத்துருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டுல நிறைய ஜாதிகள் பேர் கொடுத்துருப்பாங்க. அதுல நீ என்ன ஜாதியோ அதை கொடு. இப்ப ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு அகமுடை முதலியார் அப்படின்னு இருக்குன்னா அகமுடையர் அப்படின்னு இருக்கும். ஸோ அகமுடையர்னு கொடுக்கும். வன்னியர் அப்படின்னா வன்னியர்னு இருக்கும். வேளாளர் அப்படின்னா வேளாளர்னு இருக்கும். அது அங்கேயே வரும், நீங்க டைப்லாம் பண்ண தேவையில்ல, அங்கேயே வரும். அதை நீ கிளிக் பண்ணா போதும். சப்காஸ்ட். ஓகேவா? அதற்கு அடுத்தது பர்மனன்ட் அட்ரஸ். உன்னுடைய அட்ரஸ் கேட்டிருப்பாங்க. அந்த அட்ரஸ் இந்த பாக்ஸ்ல என்ட்ரு பண்ணு. உன்னுடைய அட்ரஸ் ரொம்ப முக்கியம். ஏன்னா நாலு பின்ன உனக்கு தொடர்பு கொள்ள வேண்டியதுக்கு அட்ரஸ் தான் முக்கியம். ஸோ அட்ரஸ் கேட்பாங்க, அட்ரஸ் என்ட்ரு பண்ணிடு. அடுத்தது அட்ரஸ் இந்த இடத்துல என்டர் பண்ணிடுவியா? ஸோ அட்ரஸ் என்டர் பண்ணி முடிச்ச உடனே நீ எந்த மாநிலத்தை சேர்ந்தவன் அப்படின்னு கேட்பாங்க. தமிழ்நாடு அப்படின்னு இருந்துச்சுன்னா தமிழ்நாடு கிளிக் பண்ண போறேன். ஓகேவா? எல்லாருமே நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான். ஸோ தமிழ்நாட்டில் இருக்கவங்க தான் அப்ளையே பண்ண முடியும். நெக்ஸ்ட் எந்த மாவட்டத்தை சேர்ந்தவர் அப்படின்னு கேட்பாங்க. நான் வேலூர்ன்றதுனால என்னன்னு கொடுப்பேன், இங்க தமிழ்நாடுன்னு கொடுக்க போறேன். இந்த இடத்துல வேலூர் மாவட்டத்தை சேர்ந்தவன்றதுனால வேலூர்னு கொடுக்க போறேன். உன்னுடைய பின்கோடு என்ன? ஸோ பின்கோடுன்னு இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் நான் எந்த பகுதியிலிருந்து வரணும் அதோட பின்கோடை கொடுப்பேன். ஸோ என்ன வருதோ அதை கொடுக்க போறேன். அதுக்கு அடுத்தது உனக்கு கிட்ட இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன், உன் எல்லைக்குட்பட்ட போலீஸ் ஸ்டேஷன் கேட்பாங்க. ஸோ நீ இப்போ இந்த அட்ரஸை ஃபில் பண்ணும் போதே வேலூர்னு நீ ஃபிக்ஸ் பண்ண உடனே வேலூர்ல இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல லிஸ்ட் ஆகி வந்துடும். ஸோ அதுல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷன் நீ என்ன பண்ணிடுவ, மார்க் பண்ணிடுவேன். ஸோ அதனால அதெல்லாம் நீ டைப்லாம் பண்ண போறது இல்லை, மார்க் பண்ணிடுவேன். வேலூர்னு இந்த இடத்துல நீ லாக் பண்ண உடனே இந்த இடத்துல வேலூர்ல என்னென்ன போலீஸ் ஸ்டேஷன் இருக்கு, அணைக்கட்டுல எங்க இருக்கு, குடியாத்தம்ல எங்க இருக்கு, ஸோ எங்கெங்கெல்லாம் இருக்கோ அந்த போலீஸ் ஸ்டேஷன் வந்துடும், அதை நீ லாக் பண்ணிடுவேன். நெக்ஸ்ட் இந்த இடத்துல உன்னுடைய அட்ரஸ் ஃபார் கம்யூனிகேஷன், தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி இருக்கும். இங்க பாருங்க, ரெண்டு முகவரி இருக்கு. ஒன்னு பர்மனன்ட் அட்ரஸ், இன்னொன்னு கம்யூனிகேஷன் அட்ரஸ். ஸோ பர்மனன்ட் அட்ரஸ்ன்றது உன்னுடைய நிலையான முகவரி. இந்த வாடகை வீட்டில் இருப்பவர்கள் கொஞ்சம் வீடு மாத்தி வீடு மாத்தி வீடு மாத்திலாம் போவாங்க. அப்போ இப்ப நீ எங்க இருக்கியோ உன்னை நான் கம்யூனிகேட் பண்ணணும்டா, உனக்கு ஒரு லெட்டர் அனுப்பணும்டா, நீ செலக்ட் நீ எஸ்ஐ ஆயிட்ட அப்படின்னு ஒரு லெட்டர் அனுப்பணும்னா எங்க அனுப்புறனோ, ஓகேவா? அப்ப கம்யூனிகேஷன் அட்ரஸ்க்கு தான் அனுப்ப முடியும் உங்களுக்கு. ஸோ அதனால ரெண்டு முகவரியும் வேற வேற இருந்தீங்கன்னா வேற வேற கொடுங்க, சேம் டீடைல் தான். அதே முகவரியில தான் சார் நான் இப்பயும் இருக்கேன்னா இந்த இடத்துல சேம் ஆஸ் பர்மனன்ட் அட்ரஸ்னு ஒன்று இருக்கும், அதை டிக் பண்ணிடு. சேம் ஆஸ் பர்மனன்ட் அட்ரஸ்னு இருக்கும், அதை டிக் பண்ணீங்கன்னா அந்த அட்ரஸ் இதுல அப்படியே என்டர் ஆயிக்கும், அவ்வளவுதான். தேவையில்லாம டைப் பண்ண வேண்டிய வேலை மிச்சம். அடுத்தது இதெல்லாம் முடிச்சிட்ட உடனே என்ன இருக்குன்றதை பார்த்துக்கோ. ஸோ நாங்கள் வந்து பாருங்க சேம் ஆஸ் பர்மனன்ட் அட்ரஸ்ன்னு கொடுத்துட்டோம், அது டிஃபால்ட்டா வந்துடும். லாஸ்டா எக்ஸ்ட்ரா கரிகுலர் ஆக்டிவிட்டிஸ் உனக்கு எதனா இருக்கா? That means விளையாட்டு மற்றும் கல்வியை தவிர நீ வேற எதனா எக்ஸ்ட்ரா கரிகுலர், எனக்கு ஸ்விம்மிங் தெரியும் சார், ஓகே. எனக்கு கிராஃப்ட் தெரியும் சார், ஓகே. எனக்கு மலையேற தெரியும் சார், ஓகே. அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா கரிகுலர் ஆக்டிவிட்டிஸ் எதுனா இருந்தா இங்க போடு. எதுவுமே இல்லைன்னா நில்லுன்னு போட்டுரு. எதுவுமே இல்லைன்னா கண்டிப்பா நில்லுன்னு போடணும். அப்பதான் உன்னால அடுத்தடுத்து போகவே முடியும், இல்லைன்னா போக முடியாது. ஏன்னா இது மேண்டேட்டரி ஃபீல்டு, ஓகேவா? ஸோ எதனா இருந்துச்சுன்னா போடு. எனக்கு கிராஃப்ட் வரைய தெரியும், டிராயிங் வரைய தெரியும், எதனா இருந்துச்சுன்னா போடு. எதுவுமே இல்லைன்னா என்ன பண்ணு, நில்லுன்னு போட்டு மூவ் பண்ணிடு. அடுத்தது ஆஹ் நீ சாரணர் அல்லது சாரணர் ஸ்கவுட்ல இருந்திருக்கியா? ஸ்கவுட்ல இருந்தா இதுல எஸ் கொடு, இல்லைன்னா நோ கொடு, அவ்வளவுதான். லாஸ்ட் எழுத்து தேர்விற்கான மாவட்டம் அல்லது நகரத்தை நீ எதை சூஸ் பண்ண போற? ஸோ எந்த மாவட்டத்துல நீ வந்து ரிட்டன் எக்ஸாம் எழுத போறன்றதை கொடுங்க. இங்க வேலூரை சேர்ந்த மாணவர்கள் என்னென்ன கொடுப்பீங்க? வேலூர். ஸோ எந்த மாவட்டத்துல உனக்கு எக்ஸாம் எழுத ஈஸியா இருக்கோ அந்த மாவட்டத்தை கொடுத்துரு. கொடுத்து முடிச்ச உடனே இந்த இடத்துல ஒரு பட்டன் இருக்கு. அந்த பட்டன் என்னன்னு பாத்தீங்கன்னா save and continue. So save and கண்டினியூன்னு கொடுத்தா இந்த தகவல்கள் அனைத்தும் சேவ் செய்யப்படும். இல்லைன்னா இந்த தகவல்கள் சேவ் ஆக சேமிக்கப்படாது. அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இருக்கும் அந்த பட்டன், சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்துரு. நெக்ஸ்ட் அடுத்த ஃபீல்டு வந்து சேவ் பண்ண உடனே இவ்வளவு நேரம் நீ என்ட்ரு பண்ணது என்னன்னு பாத்தீங்கன்னா உன்னுடைய பர்சனல் டீடைல்ஸ், ஓகேவா? உன்னுடைய பர்சனல் டீடைல்ஸை இவ்வளவு நேரம் என்ட்ரு பண்ண. இப்போ அதற்கு அடுத்தது எது ஓப்பன் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா அகாடமிக் டீடைல்ஸ், உன்னுடைய படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஸோ இங்க டிஃபால்ட்டாவே என்ன என்டர் ஆயிருக்குன்னு பாத்தீங்கன்னா உன்னுடைய யூஜி அப்படின்றது டிஃபால்ட்டா டிக் ஆயிட்டு இருக்கும். ஏன்னா கண்டிப்பா டிகிரி முடிச்சவங்களாலதான் எஸ்ஐ எலிஜிபிளா இருக்க முடியும். இப்பயும் அந்த கேள்வி கேட்காதீங்க, ஃபைனல் செமஸ்டர் படிக்கிறேன் நான் எலிஜிபிளா, லாஸ்ட் செம் எழுதுறேன் நான் எலிஜிபிளா, இந்த கேள்விக்கு அர்த்தமே இல்லை. கண்டிப்பா டிகிரி முடிச்சிருக்கணும், டிகிரி முடிச்சவன் தான் எலிஜிபிள், ஓகேவா? யூஜி முடிச்சிருக்கணும். ஸோ இந்த இடத்துல நாலு ஆப்ஷன் கேட்டிருக்கோம், டென்த்து, டுவெல்த்து, டிப்ளமா, யூஜி, நாலு கேட்டிருக்கு. டென்த்து முடிச்சவங்க அவங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பரை கொடுங்க, எந்த ஸ்கூல்ல படிச்சாங்கன்றதை கொடுங்க, அதுக்கப்புறமா என்ன பட்டய படிப்பு அது வந்து எனேபிள் ஆகாது. ஏன்னா டென்த்தும் டுவெல்த்தும் வந்து இதுல சேராது இல்ல, That means என்னது, டிகிரி டிப்ளமோல சேராது, அதனால அது எனேபிள் ஆகாது உங்களுக்கு. டென்த்தோ டுவெல்த்தோ முடிச்சிருந்தா உன்னுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொடுத்துக்கோ, உன்னுடைய ஸ்கூல் நேம் கொடுத்துக்கோ. நெக்ஸ்ட் நீ என்ன சப்ஜெக்டை முதன்மையா எடுத்து படிச்சுன்னா தமிழ் தான் இருக்கும் மெஜாரிட்டி, அதனால அங்க அந்த இடத்துல அது கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. Month and year of passing, எந்த வருஷம் நீ முடிச்ச, டென்த் எப்ப முடிச்ச. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் மார்ச் மாசம் ரெண்டாயிரத்தி பதிமூணுல முடிச்சிருந்தா மார்ச் ரெண்டாயிரத்தி சர்டிபிகேட்ல இருக்கும், டென்த் சர்டிபிகேட்ல மேல இருக்கும் பார் எப்ப முடிச்ச, டுவெல்த் சர்டிபிகேட்ல மேல இருக்கும் எப்ப முடிச்சேன்னு சொல்லிட்டு. ஸோ ரெண்டாயிரத்தி பதிமூணுல மார்ச் மாசம் முடிச்சிருந்தா மார்ச் ரெண்டாயிரத்தி பதிமூணு என்ன தேதியோ அதை போடு. ஓகேவா? அடுத்தது name and name of the board, என்ன போர்டுல படிச்ச. ஸோ தமிழ்நாட்டை சேர்ந்த மாணவர்கள் அந்த இடத்துல தான் கொஞ்சம் குழம்புவீங்க, அந்த இடத்துல வந்து என்ன போடுறதுன்னு சொல்லிட்டு போர்ட் ஆஃப் செகண்டரி எஜுகேஷன் போடணும். என்ன போடணும்? போர்ட் ஆஃப் செகண்டரி எஜுகேஷன், அதை போடுங்க. நெக்ஸ்ட் உனக்கு எப்ப வந்து மதிப்பெண் சான்றிதழ் சர்டிபிகேட் எப்ப இஷ்யூ பண்ணாங்கன்னு பாருங்க. சீல் போட்டு அதுல கண்டிப்பா டேட் எழுதிருப்பாங்க. உன்னுடைய டென்த் மார்க் ஷீட்லயோ அல்லது டுவெல்த் மார்க் ஷீட்லயோ சீல் போட்டு டேட் எழுதிருப்பாங்க, அதை மென்ஷன் பண்ணுங்க. எத்தனை முறை வந்து தேர்வை எதிர்கொண்டீர்கள்னா ஜீரோன்னு போடு. அந்த இடத்துல ஒண்ணுன்னு போட்டுறாத, ஒண்ணுன்னு போட்டீங்கன்னா முடிஞ்சிடும் கதை. ஓகேவா? சோ ஒரே முறை இப்பதான் போனேன் எழுதி உடனே கிளியர் பண்ணிட்டேன்னா ஜீரோ டைம் தான், ஃபர்ஸ்ட் டைம்லயே பாஸ் ஆயிட்டேன். இல்ல சார் போனேன் ஃபெயில் ஆயிட்டேன், ரெண்டாவது தடவை எழுதி தான் பாஸ் ஆனேன்னா ஒரு முறை அட்டம் வச்சிருக்கேன். போனேன் எழுதுனேன் திருப்பியும் எழுதுனேன் அப்புறம் தான் பாஸ் ஆனேன்னா ரெண்டு முறை அட்டம்ப்ட். இதே ரிப்பீட் ஆச்சுன்னா எத்தனை முறையோ அத்தனை முறை போடு. ஓகேவா? ஃபர்ஸ்ட் டைமே எழுதி கிளியர் பண்ணியிருந்தேன்னா ஜீரோ. இதுதான் டென்த்துக்கும் டுவெல்த்துக்கும். இந்த டிப்ளமாவும் அண்டர் கிராஜுவேட்டும் நீ போடுறது தான். டிப்ளமோ வந்து உன்னோட ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் என்னன்றதை போட்டுக்கோ. டிப்ளமோ படிச்சவங்களுக்கு டுவெல்த் வர வேண்டிய வாய்ப்பு இருக்காது. இல்ல சார் நான் டுவெல்த்தும் படிச்சேன் டிப்ளமோவும் படிச்சேன்னா ரெண்டுமே போடு. ஓகேவா? ஸோ டிப்ளமோ படிச்சுட்டு அடுத்தது அவங்களுக்கான கல்லூரி பயிற்சி மையம் எங்க படிச்சாங்களோ அதை போட்டுருங்க. டிப்ளமோல என்ன பண்ண, அதுல என்ன மேஜர் சப்ஜெக்ட் எடுத்த, ஸோ எல்லாமே கேட்கும், அந்த டீட்டெயில்ஸ் தான். இந்த டிகிரி படிச்சவங்க மட்டும் கொஞ்சம் உஷாரா கவனிங்க. உன்னுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போடணும். ஒரு முறை சொல்றேன், அழிச்சிட்டு கிளியரா சொல்றேன், எழுதிக்கோங்க. டிகிரி படிச்சவங்க அவங்களுடைய ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் போடணும். நெக்ஸ்ட் அவங்க எந்த காலேஜ்ல படிச்சாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் வேலூர்ல இருக்கக்கூடிய பிரபல காலேஜ் வந்து முத்துரங்கம்ல படிக்கிறாங்க அப்படின்னா முத்துரங்கம் காலேஜ்னு போடுவீங்க. ஸோ போட்டுட்டு உங்களுடைய செலக்ட் என்ன பட்டய படிப்பு படிச்ச அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. அந்த இடத்துல பிஎஸ்சினா பிஎஸ்சின்னு இருக்கும், பிஇனா பிஇன்னு இருக்கும், பிஏனா பிஏன்னு இருக்கும். இந்த மாதிரி எது இருக்குதோ அதை கிளிக் பண்ணிடு. கிளிக் பண்ணிட்டு என்ன சப்ஜெக்டை முதன்மையா எடுத்த. ஸோ இப்போ பிஎஸ்சில நான் கம்ப்யூட்டர் சயின்ஸ் தான் மேஜர் சப்ஜெக்டா எடுத்து படிச்சேன், பிஎஸ்சில பிசிக்ஸ் தான் மேஜரா எடுத்து படிச்சேன், பிஎஸ்சில கெமிஸ்ட்ரியை தான் மேஜரா எடுத்து படிச்சேன்னா அந்த சப்ஜெக்ட் இந்த இடத்துல போடணும் மேஜர் சப்ஜெக்ட்ல. So month and year of passing same என்ன இருக்குதோ, எந்த யூனிவர்சிட்டி கீழே படிச்ச. இப்போ முத்துரங்கம் வந்து பாத்தீங்கன்னா திருவள்ளூர் யூனிவர்சிட்டி கீழே வரும், அந்த யூனிவர்சிட்டின்னு போட போறாங்க. ஸோ இந்த இடத்துல என்ன இருக்குதோ மிச்ச டீட்டெயில்ஸை ஃபில் பண்ண போறீங்க, அவ்வளவுதான். ஸோ இதற்கு அடுத்தது அகாடமிக் டீட்டெயில்ஸ் முடிஞ்ச உடனே அகாடமிக் டீட்டெயில்ஸ் முடிஞ்ச உடனே மூணாவதா உன்னுடைய ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் கேட்கும். வேலை செய்த அனுபவம் பெற்றுள்ளீரா அப்படின்ட்டு. ஆமா, எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, நோனா நோன் கொடுங்க. நோன்னு கொடுத்தா அடுத்த கட்டத்துக்கு போயிடுவீங்க. எஸ்ன்னு கொடுத்தா எங்க வேலை செய்யற, எத்தனை வருஷம் வேலை செய்யறேன்னு கேள்வி கேட்கும், அதுக்கு பதில் சொல்ல போறீங்க. ஸோ அடுத்தது நாலாவது உன்னுடைய அடிஷனல் டீடைல்ஸ், அதாவது வந்து உன்மேல் எதனா குற்றப்பிரிவு குற்ற வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதா, எதனா கேஸ்ல இதாயிருக்கேன்னா எஸ்னா எஸ்ன்னு கொடுங்க, நோனா நோன் கொடுங்க. பெரும்பாலும் நோன் தான் எல்லாரும் கொடுக்க போறீங்க. ஏன்னா யாரும் எல்லாம் நம்ம நல்ல பிள்ளைங்க தானே எல்லாருமே. ஸோ நோன் தான் இருக்க போது, யாருமே கெட்ட பசங்க இல்லை. ஸோ அடுத்தது எஸ்ன்னு கொடுத்தனா அதுக்கான டீடைல்ஸ் தான் கேட்கும். என்ன குற்ற வழக்கு மேல எப்போ பதிஞ்சாங்க அந்த மாதிரி டீடைல்ஸ் கேட்கும். நெக்ஸ்ட் இதுதான் முக்கியமா நீ கவனிக்க வேண்டிய இடம். இந்த இடத்துல உன்னுடைய போட்டோவை அப்லோட் பண்ண சொல்லும். போட்டோவை அப்லோட் பண்ண சொல்லும் போது இங்க உன்னுடைய டீடைல்ஸ்லாம் வந்துட்டு இருக்கோம், நாங்க மறைச்சிருக்கோம், ஹைட் பண்ணிருக்கோம். ஸோ உங்களுடைய டீடைல்ஸ்லாம் இந்த இடத்துல வந்துருக்கோம். உன் போட்டோவை இங்க நீங்க சூஸ் பண்ண சொல்லும். ஸோ நீ போய் சூஸ் பண்ணி உன் போட்டோவை அப்லோடுன்னு கொடுத்தா அப்லோட் ஆயிடும். முக்கியமா நீ கவனிக்க வேண்டியது போட்டோவினுடைய சைஸ் எவ்வளோ இருக்கணும். போட்டோவினுடைய சைஸ் பதினோரு கேபில இருந்து முப்பது கேபிக்குள்ளதான் இருக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. போட்டோவினுடைய சைஸ் எவ்வளோல இருந்து எவ்வளோக்குள்ள இருக்கணும்? பதினோரு கேபில இருந்து முப்பது கேபிக்குள்ளதான் இருக்கணும். ஸோ இதை தாண்டுச்சுனாலோ இதற்கு கம்மியா இருந்தாலும் போட்டோ அப்லோட் ஆகாது. ஓகேவா? அது மட்டும் இல்லாம போட்டோ கொஞ்சம் தெளிவா இருக்கணும், ஏன்னா அதுலயும் ரிஜெக்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ போட்டோவினுடைய சைஸ் எதுல இருக்கணும்? பதினோரு கேபில இருந்து முப்பது கேபி இந்த இடத்துலயே கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? ஸோ போட்டோவை எந்த ஃபார்மேட்ல அப்லோட் பண்ணலாம்னா ஜேபிஜி, ஜேபெக் அதெல்லாம் உனக்கு சொல்ல தேவையில்லை, எல்லாருமே ஜேபிஜில தான் அப்லோட் பண்ண போறீங்க. ஸோ பதினோரு கேபில இருந்து முப்பது கேபி அது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இது முடிச்ச உடனே கையெழுத்து சே எல்லாத்துலயுமே சேவ் அண்ட் கண்டினியூன்னு ஒன்று இருக்குமா? இங்க கண்டினியூ கண்டினியூன்னு இருக்கும், அதை பண்ணணும், அது நான் சொல்ல மறந்துட்டேன். ஓகே, அடுத்தது போட்டோக்கு அடுத்தது சிக்னேச்சர் அப்லோடு. சிக்னேச்சர் அப்லோட்லயும் உன்னுடைய டீடைல்ஸ் இங்க வந்துடும், நாங்க ஹைட் பண்ணி வச்சிருக்கோம். இங்கேயும் சேம் அப்லோட் பண்ண போறேன், சூஸ் ஃபைல் சூஸ் பண்ணி அப்லோட் பண்ண போறேன். இது எவ்வளவு சைஸ்ல இருக்கணும்ன்றதை தெரிஞ்சுக்கோ. பத்து கேபிக்குள்ள இருக்கணும். ஆக்சுவலா வந்து போட்டோ சைஸ் அந்த சிக்னேச்சர் சைஸ் எவ்வளவு இருக்குன்னா பத்து கேபிக்குள்ள இருக்கணும். எதுல இருந்துன்னா அஞ்சு கேபில இருந்து பத்து கேபிக்குள்ள இருக்கணும் அப்லோட் சிக்னேச்சருக்கு அடுத்தது. ஓகேவா? சோ இது ரெண்டு விஷயங்கள் இருக்கு. சோ இங்க தான் அப்லோட் சிக்னேச்சர் இந்த இடத்துல ஃபைல் சைஸே மென்ஷன் பண்ணிருக்காங்க பாரு. நான் ரெண்டு முறை அதே காமிச்சிட்டேன். இந்த இடத்துல ஃபைல் சைஸ் இது பண்ணிருக்காங்க பாரு. அஞ்சு கேபில இருந்து எவ்வளவுக்குள்ள இருக்கணுமா? டென் கேபிக்குள்ள இருக்கணுமா ஃபைல் சைஸ். இப்படி இருந்தாதான் ஃபைல் அப்லோட் ஆகும். ஓகேவா? டன். சோ ரெண்டுத்துக்குமே டேட்டாஸ் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது உன்னுடைய லாஸ்ட் ஏழாவது டீட்டெயிலா என்ன கேட்கும்னு பாத்தீங்கன்னா கோட்டா. நீ எதனா கோட்டா கீழே வரியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும். என்னன்னு பாத்தீங்கன்னா உன்னுடைய கோட்டா இடஒதுக்கீடு. நீங்க வந்து ஸ்போர்ட்ஸ் கோட்டால அப்ளை பண்ண நினைக்கிறீங்களா? ஸ்போர்ட்ஸ் கோட்டால வேலை வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? நோ, எனக்கு ஸ்போர்ட்ஸ் கோட்டால வேலை வேணாம். இல்ல வேணும்னு நினைச்சா எஸ் போட போறீங்க. நீ எக்ஸ் சர்வீஸ் மேன் கோட்டால வேலை வாங்க போறியா? எஸ்னா எஸ் போடு, நோனா நோன் போடு. அங்கே எஸ் நோன் தான் இருக்க போகுது. அடுத்தது பிஎஸ்டிஎம் சர்டிபிகேட் தமிழ் வழியில் பயின்றதற்காக மூலமா வேலை வாங்க போறியா? ஆமா, எஸ்னா எஸ், இல்லைன்னா நோ நோ நோ. நீ என்சிசி சர்டிபிகேட் வச்சு வேலை வாங்க போறியா? எஸ்னா எஸ், நோனா நோ. என்எஸ்எஸ் வச்சு வேலை வாங்க போறியா? எஸ்னா எஸ், நோனா நோ. கடைசியில ஸ்போர்ட்ஸுக்கானது வேலை வாங்க போறியா? எஸ்னா எஸ், நோனா நோ. சோ இந்த மாதிரி தான் பண்ண போறேன். கடைசியில முடிச்சுட்டு சேவ் அண்ட் கண்டினியூ. ஓகேவா? அது வந்து கோட்டா ரிசர்வேஷன். நெக்ஸ்ட் ஃபைனலா அடுத்த ஸ்டெப் என்னன்னு பாத்தீங்கன்னா உன்னுடைய டாக்குமெண்ட் அப்லோட் பண்றதுக்கு கேட்பாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. உன்னுடைய டாக்குமெண்ட் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் நீ அப்லோட் பண்ணணுன்றதை சொல்லுவாங்க. ஸோ இந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு இதுதான் ஓப்பன் ஆகும். என்னென்ன கேட்டிருக்காங்க பாருங்க. உன்னுடைய ஆதார் கார்டு, நீ ஃபர்ஸ்ட் ஆதார் கார்டு என்ட்ரி பண்ணல, அந்த ஆதார் கார்டை செக் பண்றதுக்காக ஆதார் அட்டையை வந்து அப்லோட் பண்ண சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் உன்னுடைய ஜாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிபிகேட். அடுத்தது உன்னுடைய டென்த் மார்க் ஷீட், நெக்ஸ்ட் உன்னுடைய டுவெல்த் மார்க் ஷீட், ஃபைனலா உன்னுடைய டிகிரி மார்க் ஷீட். அப்போ மொத்தமா நீ அஞ்சு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ண போற. என்னென்ன? ஒன்னு ஆதார், ஒன்னு உன்னுடைய கம்யூனிட்டி சர்டிபிகேட், உன்னுடைய டென்த்து, உன்னுடைய டுவெல்த்து, உன்னுடைய டிகிரி. ஸோ டிகிரி சர்டிபிகேட் இல்லை அப்படின்றவங்க ப்ரொவிஷனல் அப்ளை பண்ணலாம், அப்லோட் பண்ணலாம்னு சொல்லிட்டேன். ஸோ மறுபடியும் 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 கோர்ஸ் கம்ப்ளீஷன் வைக்கலாமா இது வைக்கலாமான்ற கேள்வி கேட்காதீங்க. டிகிரி சர்டிபிகேட் இருந்தா டிகிரி சர்டிபிகேட் போடு, இல்லையா ப்ரொவிஷனல் போடு. சார் ஒருத்தன் கேட்கறான், நான் வந்து இதுவே வச்சிருக்கேன், கன்சாலிடேட்டட் மார்க் ஷீட்டே வச்சிருக்கேன், அதை வச்சு அப்லோட் பண்ணலாமான்னு. கன்சாலிடேட்டடே உனக்கு கொடுத்துட்டாங்கன்னா ப்ரொவிஷனல் கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கும். ப்ரொவிஷனல் வராதெல்லாம் கன்சாலிடேட்டட் வந்தே இருக்காது. ஸோ ஃபைனலா செக் பண்ணு, கன்சாலிடேட்டடே வந்துருச்சுன்னா ப்ரொவிஷனல் உன் கையில இருக்கும். உன்னுடைய ஃபைனல் மார்க் ஷீட் வர்றதுக்கு முன்னாடியே உங்ககிட்ட ப்ரொவிஷனல் வந்துருக்கும். ஓகேவா? ஸோ ப்ரொவிஷனல் இருக்கும், அதை வச்சு அப்லோட் பண்ணிடுங்க. ஸோ இந்த இடத்துல அப்லோடுன்னு இருக்கும். அப்லோட கொடுத்த உடனே, ஒரு ஃபைல் அப்லோட கொடுத்த உடனே என்ன வருதுன்னு பாருங்க. சாரி, அப்லோட கொடுத்த உடனே உள்ள போய் அப்லோட் சர்டிபிகேட்டை சூஸ் பண்ணி அப்லோட் பண்ணுவீங்க. ஃபைனலா அப்லோட் பண்ணி முடிச்ச உடனே உனக்கு எப்படி இருக்கும்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாம் வந்துருச்சு. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எல்லா சர்டிபிகேட்டும் அப்லோட் ஆயிடுச்சுன்னு இந்த மாதிரி பச்சை கலர்ல எல்லா மார்க்கும் வரும். வந்துருச்சுன்னா உங்க ஃபைல் எல்லாம் அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ கண்டினியூன்னு கொடுங்க. ஓகேவா? இது முடிச்சிட்டோடனே கண்டினியூன்னு கொடுங்க. கண்டினியூன்னு கொடுத்த உடனே உனக்கு இந்த மாதிரி ஒரு இடம் ஓப்பன் ஆகும். ஓகேவா? இதுதான் உன்னுடைய ப்ரிவியூ, ஃபைனலா ப்ரிவியூ. இதுல நீ மாத்தினாதான் உண்டு. இதுல கண்டி நீ சேவ் பண்ணிட்டேன்னா அது சேவ் சேவ் தான். ஸோ இதுல தான் நீ மாத்தணும்னு நினைக்கணும். ஓகேவா? ஸோ இந்த இடத்துல வந்து ஒரு முக்கியமான தகவலை சொல்றேன். இந்த ஃபைனல் ப்ரிவியூல வந்து உன் டாக்குமெண்ட்ஸ்லாம் அப்லோட் பண்ண பாரு. டாக்குமெண்ட் அந்த இடத்துல இந்த மாதிரி ஒரு ப்ளூ கலர்ல ஒரு மார்க் இருக்கும். அந்த ப்ளூ கலர் மார்க் வந்து இந்த மாதிரி பிளாக் கலர் கன்ஃபார்ம்டுன்னு வரணும். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ப்ளூ கலர் மார்க் மார்க்கை நீ கிளிக் பண்ண, ப்ளூ கலர் மார்க்கை நீ கிளிக் பண்ணனா உன் சர்டிபிகேட்டை வந்து அப்லோட் பண்ணிருக்க அது கரெக்டான்னு கேட்கும். அந்த இடத்துல ஒரு டிக் மார்க் இருக்கும். அதை நீ டிக் பண்ணிட்டேன்னா இந்த கன்ஃபார்ம் அப்படின்ற மாதிரி வந்துடும். புரியுதா? ஸோ அப்போ ப்ளூ கலர் எதுன்னு மாறணும், கன்ஃபார்ம்னு மாறணும். ஸோ இதை மாத்தாம நீ போயிட்டேன்னா அப்லோட் பண்ண முடியாது. ஸோ ப்ளூ கலரை கன்ஃபார்ம்னு மாத்திக்கோ, கன்ஃபார்ம்னு மாத்திட்டு விட்டுரு. ஸோ ஃபைனலா இதெல்லாம் முடிஞ்ச உடனே உனக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த மாதிரி ஒரு ஓப்பன் ஆகும். எல்லாமே முடிச்சிட்டுனா சப்மிட் கேட்கும். உன் சிக்னேச்சரை கன்ஃபார்ம் பண்ணிட்டு சப்மிட் கேட்கும். சப்மிட் பண்ண உடனே இந்த மாதிரி வந்து நீ இன்னும் ஃபீஸ் பே பண்ணல, ஃபீஸ்க்கான ஓப்பன் இருக்கும். ஸோ ஃபீஸ் ஃபீஸ் எவ்வளோன்றது எல்லாருக்குமே தெரியும், ஐநூறு ரூபாய் அப்படின்றத சொல்லிட்டாங்க. ஸோ இந்த ஐநூறு ரூபாவை சப்மிட் கொடுத்துருங்க. இதை கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல டிக்ளரேஷனை கிளிக் பண்ணிட்டு சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கான கேட்வே ஓப்பன் ஆயிடும், பேமெண்ட் கேட்வே ஓப்பன் ஆயிடும். ஸோ இப்போ நீ பே பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ பே பண்ணிட்டேன்னா உன்னுடைய எஸ்ஐ அப்ளிகேஷன் முழுவதுமாக பூர்த்தி செய்து T N U S R B தேர்வாணையத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுவிடும். அவ்வளோதான், முடிஞ்சதுங்க. எஸ்ஐ அப்ளிகேஷன் எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப் அப்ளை பண்ணணுன்றதை சொல்லிட்டேன். ஸோ இப்போ யாருக்குமே அப்ளை பண்ணுறதுல டவுட்ல வந்து இருக்காது. ஸோ பிசி போகிற மாணவர்கள், ட்ரைனிங் போகிற மாணவர்கள் இப்பயே பார்த்து அப்லோட் அப்ளை எல்லாம் பண்ணிட்டு போயிடுங்க எக்ஸாம் போகிறதுக்கு, சாரி ட்ரைனிங் போகிறதுக்கு முன்னாடி. ஏன்னா நீங்களும் எஸ்ஐ ஆவீர்கள். ஏன்னா நீங்களாம் பிசி ஆயிட்டீங்க, அடுத்து எஸ்ஐ ஆகணுன்ற கனவை தான் உங்களுடைய குறிக்கோளாகவே நீங்கள் வைக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ எஸ்ஐ படிக்கும் புதிய மாணவர்களும் அழகாக இதை பார்த்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இணைந்தீர்கள் காவலர்களை தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். Thank you.